shreetv நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு வர்த்தக ஒப்பந்தத்துக்கு ஆன அறிவிப்பு வந்திருக்கு. இன்னும் முழுமையாக அது கையெழுத்திடப்படவில்லைங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதில் உள்ள சில முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னங்கக்கூடியதை பற்றி ஏற்கனவே நீங்கள் பல பேப்பர்களில் பார்த்துருக்கலாம். நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ட்ரேட் டீல் வந்த உடனே இந்தியாவை அமெரிக்காவுக்கு விற்று விட்டார்கள், மோடி விற்று விட்டார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் தரப்புல ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை வழக்கம் போல ராகுல் வின்சி என்ற ராகுல் காந்தி அந்த இதை முன்வைக்கிறார். அப்படி முன்வைக்கும் போது இவர் வந்து சில கார விஷயங்கள்லாம் சொல்றாரு. இப்போ வந்து இதனால வந்து கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அடிபட போகுது, விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட போகிறார்கள் அப்படிங்கக்கூடியதை வைத்து விவசாயிகளை தூண்டிவிடக்கூடிய பல வேலைகளை செய்கிறார். இந்த ட்ரேட் டீலை பற்றிய பேச்சுவார்த்தை வந்த உடனேயே ஏற்கனவே இந்த விவசாய புரோக்கர் போராட்டம் என்று ஒன்று நடந்தது டெல்லியில. அதில் உள்ள அந்த பஞ்சாபை சேர்ந்தவர்களும் திக்காய்த் அவர்களுக்குள்ள அந்த கிசான் யூனியன் இவங்க ரெண்டு பேரும் உடனடியாக இதுக்கு போராட்டம் நடத்தணும் அப்படிங்கக்கூடிய மாதிரி ஆரம்பித்தார்கள். அதாவது இது இவர்கள் யார் என்று சொன்னால், இந்தியா துண்டு துண்டாக போக வேண்டும் என்று சொன்னவர்களுடன் கூட்டு சேரக்கூடிய இந்த குரூப் மட்டும் உடனே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இதை நம்ம பார்த்தோம். இப்ப என்ன சொன்னாங்கிற உடனே வந்து இந்தியாவை வந்து வித்துப்புட்டாரு, அதாவது என்ன அப்படின்னா வியாபாரத்தை பேசிய டீலுங்கிற மாதிரி எல்லாம் சசி தரூர் வரை இதை பேசினார். இப்ப இந்த மாதிரியான பேச்சுகள் நடக்கக்கூடிய நேரத்துல சில விஷயங்களை அமெரிக்கா கிளாரிஃபை பண்ணியிருக்கு. எதை கிளாரிஃபை பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னான்னா, இப்போ இந்தியா வந்து $500 பில்லியன் அவங்க அமெரிக்கா பொருட்களை வாங்கும் அப்படின்னு முதல்ல சொல்லப்பட்டிருந்து, இப்பொழுது அந்த வார்த்தையை அமெரிக்காவே மாற்றியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, வாங்குவதற்கு இந்தியா முயற்சி செய்யும், இன்டென்ட், நான் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து வாங்குவதற்கு நான் வந்து இணக்கம் தெரிவித்திருக்கிறது. அதான் வாங்க போறேன்னு சொல்லலை, அதற்கான முயற்சியில் ஈடுபடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கே தவிர இந்தியா வந்து $500 மில்லியன் வந்து வாங்க போகிறேன் என்று சொல்லவில்லை. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், அதில் பல பொருட்கள் இருந்தது, ஏர்கிராஃப்ட் அது இதுன்னு. அதில் அக்ரி குட்ஸ் அப்படிங்கக்கூடியது முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம தெளிவாக பார்க்க வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த டேட்டா இதுக்காக சர்வீஸ் டேக்ஸு இதையும் முற்றிலுமாக இப்போ வந்து அமெரிக்கன் டாக்குமெண்ட்டிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம கவனிக்கணும். அதுக்கடுத்தது சில பருப்பு வகைகள்ங்கக்கூடியது இருந்தது, இந்த பருப்பு வகைகளும் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது எல்லாம் இப்படி இருக்கும்போது இது இந்தியாவை செல் ஆஃப் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பொய்யை பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து பரப்புவதில் உள்நோக்கம் என்னங்கக்கூடியதை நம்ம யோசனை பண்ணோம். இதே காங்கிரஸ் கட்சி தான் மோடிக்கு வேண்டப்பட்ட வியாபாரிகளுக்கு லாபம் வர வேண்டும் என்பதற்காக ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை வாங்கி அந்த முதலாளிகள் தான் லாபப்பட்டார்கள். இந்தியா அமெரிக்காவோட டீல் போடாத காரணத்தினால் இந்தியா வந்து விவசாயிகளுக்கு துரோகம் செய்து விட்டதுன்னு சொன்ன இதே ராகுல் காந்தி இப்போ இந்த டீல் போட்ட உடனேயே இப்படி பேசுகிறார். அப்போ என்ன கன்சிஸ்டன்சி இருக்கு? அப்போ இவர் எதிர்கட்சி தலைவராக செயல்படுகிறாரா, இல்லை அப்படின்னு சொன்னா கேவலமான ஒரு அரசியல் செய்யக்கூடியவராக செயல்படுகிறாரா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு முதல்ல வரும். அப்போ இந்த டீல் இதனால லாப நஷ்டங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான் ஏற்கனவே இந்த டீலை பற்றி பல விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்க, ஏர்கிராஃப்ட்டு, கெமிக்கல்ஸ், மிஷினரி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் யூரோப்போட நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்தியாவை பொறுத்தளவில் இந்த மாதிரியான அந்த ஹையர் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து நம்ம வாங்கக்கூடிய நாடுகள் பெருவாரியாக யூகே, ஜப்பான், யூரோப்பியன் யூனியன், அடுத்தது அமெரிக்கா. இப்போ இந்த யூரோப்போட நமக்கு ஃப்ரீ ட்ரேட் டீல் வந்தாச்சு, அதில் ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் இப்போ அந்த டீலில் வந்து கவர் ஆயிடுறது. அப்போ ஆல்ரெடி இந்த மார்க்கெட்டில் வந்து மேஜர் பிளேயராக இருந்தது அமெரிக்கா. இப்போ சப்ளை செயினை வந்து இந்த நாடுகள் இந்தியாவில் பெரிய அளவில் கிரியேட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அதுக்கப்புறம் American products will become incompetitive. அப்போ அமெரிக்காவுக்கு இந்த டீல் வர வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கிறதே தவிர இந்தியாவுக்கு இந்த அவசரம் இல்லை. இந்தியா இந்த அவசரம் இல்லை என்பதனால தான் ஏற்கனவே ஒரு இதில் ரூபியோ வந்து அஜித் தோவல் அவர்கள் சந்திக்கும் போது தெளிவாக சொன்னார், இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளெல்லாம் நீங்கள் விதிக்கிறீங்கன்னா அதை பற்றி கவலை இல்லை, ட்ரம்ப் போகும் வர நாங்கள் காத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியாக அவர் சொன்னதாகவும் செய்தி வந்தது. அதனால இது அவசரப்பட்டு இது ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம் இல்லை என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்போ என்ன அப்படின்னா, வெனிசுவேலன் ஆயில் அதையும் இந்தியா வந்து பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு இப்போ வந்து வாய்ப்பு வருகிறது. நம்ம எதை கவனிக்கணும்னா, இன்னைக்கு ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து வந்தது என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியா தனக்குள்ள எண்ணெய்களை, அதாவது குரூட் ஆயிலை எந்த நாட்டிலிருந்து வேண்டுமென்றாலும் வாங்கி கொள்ளும், அதை யாராலும் தடுக்க முடியாது. இது இன்னித்த கவர்மெண்டோட ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரஷ்ய நாட்டிலிருந்து ஆயிலை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா வாங்காதுன்னு ட்ரம்ப் சொன்னார். ஆனால் இந்திய அரசாங்கம் அப்படி சொல்லலை, எங்கே வேண்டுமென்றாலும் நாங்கள் வாங்குவோம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் இந்த டீலில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம யாரும் புரிஞ்சுக்கல. இது மோடியோட ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக நான் பார்க்குறேன். இப்போ வெனிசுவேலா வந்து முழுக்க அமெரிக்காவுக்குள்ள கட்டுப்பாட்டில் இருக்கு. வெனிசுவேலால ரிச் ஆயில் வெல்த் இருக்கு. ஆனால் இன்னைக்கு வெனிசுவேலால ஆயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய கம்பெனிகள் மிகவும் குறைவு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, இந்த வெனிசுவேலன் குரூட் இருக்குல்ல, அதை ரிஃபைன் பண்ணுற கெப்பாசிட்டி ஹியூஜ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ் இருக்கக்கூடியது இந்தியாவில். ஏன்னா அங்கே உள்ள டைப் ஆஃப் ஆயில் வந்து கிட்டத்தட்ட ரஷ்யன் ஆயில் மாதிரி இருக்கும். ஸோ அதை ரிஃபைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ் நம்ம நாட்டில் தான் அதிகம் இருக்கே தவிர வேறு நாடுகளில் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசி, அதானி இருக்குது, ரிலையன்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான கம்பெனிகள் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த டீல்னால பெருகி இருக்கிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஆயில் எக்கானமியை இந்தியா வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது பெருகி வருகிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, வெனிசுவேலாவிலிருந்து இப்போ இந்தியா வந்து நிறைய இடங்கள்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணி we are pumping more amount of crude. அப்போ அதை நம்ம ப்ராசஸ் பண்ணி நம்ம திருப்பி வெளியில நாடுகளுக்கு விற்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்தியா வந்து எந்த அளவு இம்போர்ட்டராக இருக்கோ அதே மாதிரி இப்போ எக்ஸ்போர்ட்டர் ஆஃப் பெட்ரோலியம் ப்ராடக்டாகவும் இந்தியா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு சொல்லும்போது குளோபல் ஆயில் ப்ரைஸஸில் இந்தியாவுக்குள்ள சே என்பது ஒரு காலத்தில் அடுத்த 5லிருந்து 6 வருஷத்துல அது மிகைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதில் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்டும் இருக்கு. இப்போ அமெரிக்கன் டீல் இல்லாமல் இருக்கும்போது யூகேயை மட்டும் நம்ம டிக்கோம். ஏன்னா இப்போ யூகேயோட நமக்கு எஃப்டிஏ இருக்கு. அடுத்தது வந்து ஜப்பான், இந்த மாதிரியான நாடுகளுக்குள்ள இப்போ வந்து அமெரிக்காவுக்குள்ள ப்ராடக்ட்டும் வரும்போது காம்படிஷன் கூடும்போது ப்ரைஸஸ் குறையும். ஸோ இந்த டீல்னால இந்தியாவோட இம்போர்ட் ஐட்டம்ஸில் ப்ரைஸஸ் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இந்தியன் பிஸ்னஸுக்கு ஆதரவான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் வந்து யூரோப்பியன் ட்ரேட் டீல்லையும் பார்த்தாச்சுனாலும் இதுலேயும் பார்த்தாலும் நீங்கள் dairy sector insulated, rice, wheat, sugar இந்த மாதிரியான கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே வந்து ஆல்ரெடி it is insulated. அதனால இந்தியா தனக்குள்ள விவசாயிகளையும் பாதுகாத்துள்ளது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இது வந்த உடனே இப்போ வந்து ஜீரோ இம்போர்ட் பங்களாதேஷ்காரன் வாங்கிட்டான், அதனால இப்போ இந்தியா மாபெரும் நட்டத்தை அடைய போகிறது அப்படின்னு சொல்ல சில ஞானிகள் எல்லாம் இப்போ பேச தொடங்கியிருக்காங்க. நல்லா கவனிக்கணும் என்ன அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவிலிருந்து இம்போர்ட்டடு காட்டன்ல செய்யக்கூடிய கார்மெண்ட்ஸுக்கு தான் ஜீரோ டியூட்டி. அதே நேரத்தில் ஹோம் கிரவுண்ட் காட்டன் சொல்லியாச்சுன்னா இந்தியாவையும் கூட 1% வரி பங்களாதேஷ் துணிகளுக்கு அதிகம் என்பதையும் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தப்பான பிரச்சாரத்தையும் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்கிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவிலிருந்து காட்டன் இங்கே வந்து இங்கேருந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணி திரும்பி கொண்டு போகும்போது அது அங்கேருந்து காட்டனை நம்ம இங்கே இம்போர்ட் பண்ணக்கூடிய ஃப்ரைட்டு இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்னைக்கு பங்களாதேஷ்ல இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி Bangladesh is not producing cotton. அப்போது பங்களாதேஷ் வந்து எந்த அளவு இப்போ வந்து இந்தியன் காட்டனை வந்து அவங்க வந்து இம்போர்ட் பண்ணுறதை வந்து பங்களாதேஷ் ஆல்ரெடி தடை விதித்திருக்கிறது. அப்படி வரும்போது India is going to have a better advantage. என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, quality of Indian product is always better than the Bangladeshi product. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பவருக்குள்ள காஸ்ட், இப்போ வந்து பாகிஸ்தானில் பவர் காஸ்ட்டு கூட, பாகிஸ்தானுக்கு நம்ம நாட்டையும் கூட பாகிஸ்தான்லேருந்து யூஎஸ்க்கு போகக்கூடியதுக்கு வரி கூடுதல். ஆனால் production cost in Pakistan is much higher than production cost in India. So அப்படி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த டீல்னால பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் எட்ஜ் இன் அமெரிக்கன் மார்க்கெட்டை இந்த டீல் மூலம் இந்தியா மொத்தமாக அழித்து விட போகிறது. இந்த இரண்டு நாடுகள் இதுவரை வச்சிருக்கிற மார்க்கெட்டை இந்தியா பிடிப்பதற்கான வாய்ப்பும் இந்த டீல்னால பெருகி இருக்கு. அப்போ இப்படி ஒரு நிலை இருக்கும்போது இதை வைத்து உள்நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்தியா வென்றுவிடக்கூடாது, பங்களாதேஷும் பாகிஸ்தானும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாடுகளுக்குள்ள கைக்கூலியாக இன்று ராகுலும் காங்கிரசும் செயல்படுகிறது. அதே நேரத்தில் நான் இந்தியா இப்போ வந்து ஒரு அமெரிக்காட்டிலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு தனக்குள்ள வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்துவதற்கு வசமாக ஒரு டீலை போட்டிருக்கோம். இப்போ இந்தியாவில் இந்த மாதிரியான ப்ரெஷர் கொடுத்துக்கும் போது அமெரிக்கா இந்தியாவுக்கு மேலே ப்ரெஷர் எக்ஸர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பை எப்படியாவது உருவாக்க வேண்டும்னு இப்போ ராகுல் காந்தி முயற்சி பண்றார். அப்படின்னா எதற்காக அதை செய்கிறார்? இந்தியா அமெரிக்காவுக்கு பர்மனன்ட் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியானதை காங்கிரஸ் கட்சி செய்து வருகிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சைனால இவர் போய் என்ன கையெழுத்து போட்டு வந்தாருங்கிறது தெரியாது. ஈரான்லேருந்து எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொன்ன உடனே காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கும்போது எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினார்கள். ஆனால் ரஷ்யாட்டிருந்து வாங்காதேன்னு சொன்னதுக்கப்புறமும் இந்தியா இன்றும் வாங்கி கொண்டிருக்கிறது. அப்போ ஆல்ரெடி அமெரிக்காவிடம் விலைக்கு போன நாடு இந்தியா என்ற பெயரை காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனால் அமெரிக்காவை போடா என்று சொல்லி வேற வழி இல்லாமல் இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவில் காலில் விழ வைத்தது மோடி அரசு. இப்போ இந்தியாவுக்குள்ள இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எட்ஜை எப்படியாவது மழுங்கடிக்க வேண்டும் என்று இன்று நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை ட்ரம்ப் இயக்கலாம், சோரஸ் இயக்கலாம், ஜிஹாதிகள் இயக்கலாம், சீனா இயக்கலாம், இல்லை இவர்கள் அனைவரும் சேர்ந்தே கூட இயக்குகிறார்கள் என்பதை இப்ப காங்கிரஸ் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால ஒப்பந்தத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் முதல்ல தெளிவாக வந்ததுக்கப்புறம் இதை பற்றி நாம் விரிவாக பேசலாம். ஆனால் இந்த டீலை வச்சு ஒரு தேவையில்லாத வதந்திகளை பரப்பி நாட்டின் ஸ்திரத்தன்மையை ஒழிக்க நினைக்கக்கூடிய இந்த செயல் இந்தியாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற தீய நோக்கத்துடன் இன்று நடைபெறுகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.